உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. ஷாவை செலிபிரிட்டிஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திவ்யா அவர்களுடைய திருமணம் எல்லாம் செட் ஆகி நடக்க போகுது அப்படின்ற நிலையில நின்று போனது. அதன் பிறகு நடந்த சம்பவம், இதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். எந்த ஒரு பெண்ணும் செய்ய தயங்குவதை துணிந்து திவ்யா அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இனிமேல் தமிழ் சீரியல்ல நடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேன், ரெட் கார்டு, இது எல்லாத்த பத்தி தான் டீட்டெயில்டா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி, ஃபைனலிஸ்ட் திவ்யாவை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி, நீங்க ஒரு கம்பெனியில இன்டர்வியூல ஃபைனலிஸ்டா போனீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேசினா தான் செலக்ட் ஆக முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு கம்பெனியில ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த லெவல் போஸ்டிங் போகணும் அப்படின்னா இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் முக்கியம். Supernova AI spoken English கோர்ஸ்ல ஒரு ஏஐ உங்களோட 24 மணி நேரமும் இங்கிலீஷை வந்து தமிழ்லேயே கற்றுக் கொடுக்கும். நீங்க ஷையே இல்லாம காலையில 10 நிமிஷம், ஈவினிங் 10 நிமிஷம் இந்த ஏஐ கூட கம்யூனிகேட் பண்ணியே இங்கிலீஷ்ல வந்து பெட்டர் ஆகலாம். இந்த Supernova AI எனக்கு இன்ட்ரோ பண்ணதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே என்னை பார்த்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கெரியர்ல அடுத்த லெவல் போறதுக்கு Supernova AI spoken English கோர்ஸினுடைய ஃபார்மை பின் டு டாப்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். இமீடியட்டா உங்களை கால் பண்ணுங்க. பிக் பாஸ் 9ல ஃபைனலிஸ்ட்ல யாரோட ஜேர்னியை போடலாம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் திவ்யாவுடைய பேரை வந்து போட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் சபரியினுடைய பேரை வந்து போட்டிருந்தீங்க. ஸோ அதனால நம்ம ஃபர்ஸ்ட் திவ்யாவுடைய ஜேர்னியிலேருந்து ஆரம்பிக்கிறோம். நான் கானா வினோத்தோட ஜேர்னின்னு சொல்லியிருந்தேன். அவர் அந்த கேஷ் பாக்ஸ் இஷ்யூ அப்போ அவருடைய அந்த ஸ்ட்ரகிளிங் விஷயங்களை பற்றியும் வந்து நம்ம பேசியிருந்தோம். அதே மாதிரி நீங்கள் போன வருஷம் எடுத்திருந்தீங்கன்னா ஜாக்லின், அப்புறம் சௌந்தர்யா ஏமாந்தது, அப்புறம் முத்துக்குமாரன் அவருடைய ஜேர்னிலாம் வந்து பேசியிருப்போம். அதுக்கு முந்தின வருஷம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தினேஷ் அவங்களுடைய ஜேர்னி, மணி அவங்களுடைய ஜேர்னி, அப்புறம் விஜய் அர்ச்சனாவோட ஜேர்னி, இப்படி பிக் பாஸ் டைம்ல அவங்க பரபரப்பாக பேசும்போது அவங்களுடைய ஜேர்னி போடும்போது மக்கள் வந்து பார்ப்பாங்க. அதன் மூலியமா ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த சொல்லணும். இதை நம்ம சேனல் வந்து ரொம்ப வருடமாக பண்ணிட்டு இருக்கு. இப்போ நம்ம பண்ணும்போது வந்து இவங்களோட பிஆரோ அவங்களோட பிஆர்னு கேட்பாங்க. நம்ம யாரோட பிஆராவும் கண்டிப்பாக கிடையாது, சரிங்களா? அந்த டைம்ல நமக்கு என்ன தோணுதோ அதை வந்து மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் பேசுவோம். இன்னொன்று, வின்னர் அப்படின்றது வந்து மக்கள் ஓட்டிங் மட்டும் கிடையாது, சேனல் மைண்ட் செட்லையும் இருக்கணும். நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், அரோராவை ரொம்ப பொசிஷனிங் பண்ணுறாங்க, டைட்டில் வின் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க சேனலேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல. மிஸ்டு கால் வந்து அரோராவுக்கு மட்டும்தான் போச்சு, திவ்யாவுக்கு போல சபரிக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கமெண்ட், ஷா நீங்கள் கரெக்டாக தான் சொல்லியிருக்கீங்கன்னு. நீங்கள் மிஸ்டு கால் அவங்களுக்கு மட்டும்தான் போகுது அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மக்கள் அதை போட்டு கேட்டு போட்டு பார்ப்பீங்க, ஓ அவங்களுக்கு மட்டும் தான் போகுதான்னு. அதுவும் ஓட்டா மாறும். அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான், சரிங்களா? ஸோ ஓவரால் சேனல் நினைத்தால் மட்டும்தான் நம்ம மக்கள் ஓட்டு போட்டிருந்தாலும் அவங்க நல்லா விளையாண்டாலும் அவங்க நினைச்சா மட்டும்தான் ஒருத்தவங்க வின்னர் ஆக முடியும், சரிங்களா? அந்த விஷயத்தையும் நான் இங்கே சொல்லிடணும்னு நான் வந்து நினைக்கிறேன். சில வருஷத்துக்கு முன்னாடி திவ்யா அவர்கள் வந்து உடஞ்சி போயிருந்தாங்க. இனிமேல் வாழ்க்கையே வேணாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு வேற ஏதாவது முடிவு எடுத்துடலாமா அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்கும்போது அவங்க ஃபோனுக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகை செய்தி வருது. அந்த பத்திரிகை செய்தியில இந்த மாதிரி திவ்யா கணேஷ்க்கும் இன்னொருத்தருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. பிரஸ் மீட்லாம் வந்து நடந்தது. அந்த திருமணம் வந்து இப்ப நடக்கல, நடிகருக்கும் இந்த சீரியல் நடிகைக்குமான திருமணம் வந்து நின்று விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு, அதுக்கப்புறமா அவங்க இப்படி இவங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா கணேஷ் அவர்களை பத்தி அவதூறா ஒரு செய்திகள் வந்து வந்திருக்கு. அவதூறா அந்த செய்திகள் வரும்போது ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் வந்து அதை எழுதியிருக்காங்க ஒரு நியூஸ் பேப்பர்ல. அந்த ஆர்டிக்கலை படிச்சு பார்த்துட்டு அப்புறம் அந்த நியூஸ் பேப்பர்ல அவருடைய ஃபோன் நம்பரை வாங்கி அந்த ஜேர்னலிஸ்ட்டுக்கு ரைட்டு லெஃப்ட் விட்டுருக்காங்க. ஃபோன் பண்ணி, என்ன சார் எதோ எழுதிருக்கீங்க, இதெல்லாம் கரெக்டா? உங்க பொண்ணு வாழ்க்கையில் நடந்தா இதை நீங்க வந்து ஒத்துப்பீங்களா? ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் மியூச்சுவலாகவே, அவரும் நல்ல கேரக்டர் தான், ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அந்யோன்யம் இருந்தது, மேரேஜ் பண்ணணும்னு நினச்சோம், அதுக்கப்புறம் நாங்களே பேசி மேரேஜ் வேணாம்னு முடிவு பண்ணிட்டோம், நீங்கள் ஏன் இப்படி எழுதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடச்சி பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மேரேஜ் நிகழ்வின் போது கூட, ஏன்னா இது அவங்க இன்டர்வியூலே சொல்லியிருக்காங்க, அந்த மேரேஜ் நிகழ்வின் கூட அவங்க அப்பா, அவங்க அக்கா இவங்க எல்லாருமே வந்து ஹர்ட் ஆயிருந்தாங்க. அவங்கள கன்வின்ஸ் பண்ண வேண்டியது இருந்தது. இருந்தாலும் அந்த டைம்ல நான் முடிவு எடுக்கலை அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் ரெண்டு பேரும் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும் அப்படின்றதுனால தான் அந்த முடிவை எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த ஜேர்னலிஸ்டினுடைய ஃபோன் காலுக்கு பிறகு யார் என்ன பேசினாலும் பரவாயில்ல, அவரை பேசிட்டோம், நம்ம என்ன நினைச்சோமோ அதை அவருக்கு வந்து சொல்லிட்டோம், இனிமேல் நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டையை போட்டுட்டு மறுபடியும் என் வேலையை பார்க்க ஆரம்பித்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ திவ்யா வந்து பிக் பாஸ்ல கோவப்படும் போது ஒரு சில நேரம் இவங்க கொஞ்சம் ஓவரா கோவப்படுறாங்களோ அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. ஒரு சில நேரம் அவங்க கேட்ட கேள்விகள் அவங்களுடைய கோபம் நியாயமானதாகவும் இருந்தது. மற்றவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கும் போதும் கேள்விகள்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு தடவை ஹைதராபாத்தில் ஷூட்டிங் முடிச்சுட்டு, சீரியல் ஷூட்டிங் முடிச்சுட்டு ஃப்ளைட்டில் தூங்கிட்டே வந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த ஃப்ளைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலியான ஃப்ளைட்டு தான். அப்புறம் இன்னும் கொஞ்சம் கவனிச்சு பார்க்கும்போது யாரோ வந்து பின்னாடியிலேருந்து டச் பண்ணுற மாதிரி இருந்திருக்கு. பின்னாடி திரும்பி பார்த்தா ஒரு நபர் ரொம்ப ஹைட்டாக இருக்காப்புல, தூங்கிட்டு இருக்காப்புல. இவரா இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தடவை பார்க்கும்போது அவர் தான் பண்றாரு. அதுக்கப்புறம் அவரை பிடிச்சி பலார் பலார்னு 4 அப்பு அப்புன அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஜென்ரலா இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது ஒரு சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஐயோ ஃப்ளைட் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி உட்காந்துப்பாங்க, இல்லை அப்படியே ரெஸ்ட் ரூம் போற மாதிரி போயிட்டு வந்து அப்படி சமாளிச்சுப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில எந்த பெண்ணும் செய்ய தயங்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு ஃப்ளைட்ல போயிட்டு இருக்கும்போது எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்னாலும் கூட எனக்கு ஒரு அநியாயம் நடக்குது அப்படிங்கும்போது பலார் பலார்னு அரைஞ்சிருக்காங்க. இந்த பெண்களுக்கு எப்பயுமே இன்னொரு அந்நிய ஆண்கள் தொடும்போது இந்த அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்புன்னு சொல்லுவாங்க. அந்த பயிர்ப்பு அப்படின்றது என்னன்னா ஒரு மாதிரி கம்பளி பூச்சி ஊறுற மாதிரி இருக்கும். அந்த நிகழ்வுகள் ஏற்படும் போது அவங்களே வந்து தட்டி கேட்டிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட திவ்யா கணேஷ் அப்படின்றவங்க பிறந்ததுல இருந்து இந்த மாதிரி போல்டான ஒரு பொண்ணா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப பயம், கொஞ்சம் ஷை, கமுதியில பிறந்த பொண்ணு. அப்புறம் 3 மாதம் இருக்கும் போதே இவங்க அக்கா அண்ணன் எல்லாரும் படிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ராமநாதபுரம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ராமநாதபுரத்தில் ஸ்கூலில் படிக்கிறாங்க. மேக்ஸ் வராது, ஃபிசிக்ஸ் வராது அப்படின்ற மாதிரி ஒரு மக்கு பொண்ணாக தான் வந்து இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அப்பா வந்து பக்கத்தில் கோர்ட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த கோர்ட்டில் ஜட்ஜஸ் பார்க்குறது, லாயர்ஸ் பார்க்குறது, அந்த ட்ரெஸ்ஸு, அவங்களுடைய ஆர்கியூமெண்ட்ஸ், இது எல்லாம் பார்க்கும்போது நம்மளும் ஒரு ஜட்ஜ் ஆகணும், அந்த ஜட்ஜுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை நமக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் ஃபிக்ஸ் ஆகுது. படிப்பு ஒழுங்காக வரல. அதுக்கப்புறம் காலேஜ் முடிக்கிறாங்க. காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் பிஎல் பண்ணணும் அப்படிங்கும் போது ராமநாதபுரத்துலேருந்து மதுரை போய் படிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது அவங்க அக்கா வந்து ப்ரெக்னென்ட் ஆகுறாங்க.
அவங்க ப்ரெக்னென்ட் ஆகும்போது அம்மாவால் போய் பார்த்துக்க முடியல, அம்மாவுக்கு சுகர், அக்கா வந்து சென்னையில் இருக்காங்க. அப்போ சென்னையில் போய் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய அக்காவையும் பார்த்துக்கிறேன், அப்படியே பிஎல் படிக்கிறேன் அப்படின்றதுக்காக தான் சென்னை வந்திருக்காங்க. ஸோ திவ்யா கணேஷ் அவங்க சிஸ்டரை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது பார்த்துட்டு இருக்கும்போது பிஎல் படிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி சென்னையில் இருக்கும்போது அந்த ஏரியாவில் ஒரு ஆல்பம் சாங் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க, ஒரு காலேஜ் ப்ராஜெக்ட். அதில் வந்து நீங்கள் நடிக்கிறீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஐயோ நான்லாம் நடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பயந்துருக்காங்க. அடுத்து நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மூலியமா சீரியலில் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சீரியலில் பிகினிங்ல போகும்போது பயந்துருக்காங்க, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்ற ஒரு பயம். இந்த ராமநாதபுரம் ஸ்லாங் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்லாங் பேசும்போது என்ன இப்படி ஒரு ஸ்லாங் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இடங்கள்ல கிரிட்டிசைஸ் பண்றது. ஏன்னா நீங்க ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க அப்படின்னா, நான் மதுரையிலேருந்து வரும்போது சென்னையில் கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது அவங்க அவங்கன்னு சொல்றது பயங்கரமாக கிண்டல் பண்ணுவாங்க. பேண்ட்டை ஃபேண்ட்டுன்னு சொல்லுவோம், அது கிண்டல் பண்ணுவாங்க. ஸோ இதே மாதிரி திவ்யா அவர்களையும் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வந்து மோசமாக வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது சீரியலில் கொஞ்சம் கொஞ்சமாக 5 வருடத்தில் ஒரு நிலையை அடையும் போது ஒரு சீரியலில் அந்த டைரக்டருக்கும் இவங்களுக்கும் அந்த டீமுக்கும் இவங்களுக்கும் மிகப்பெரிய பிரச்சனை. ஜென்ரலாக ஒரு பிரச்சனை வரும்போது யார் கோவப்பட்டு பேசுகிறாங்களோ அந்த கோவப்பட்டு பேசுகிறவங்க மேலே வந்து போட்டுருவாங்க. அந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் இருந்தது, அதை நான் பேசினேன், அதை கிரிட்டிசைஸ் பண்ணேன், நான் கேள்வி கேட்கும் போது என் மேலே முத்திரை குத்தி இனிமேல் இந்த பொண்ணு தமிழ் சீரியல்லே நடிக்கக்கூடாது, ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டாங்க. எங்கள் அப்பா இந்த சீரியல் அப்படின்னு போகும்போது எங்கள் அப்பா கிட்ட பேசும்போது இந்த ஃபீல்டெல்லாம் உனக்கு செட் ஆகாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஒரு 5 வருஷமா ஒரு விஷயத்தை உருவாக்கி வச்சிருக்கேன். கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் வில்லியாகவும் அப்புறம் ஃபேமிலி உமனாகவும் நடித்து நிறைய ரோல்ஸ் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்கேன். இனிமேல் தமிழ் சீரியலில் நடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கார்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தெலுங்கு சீரியல் வந்து பண்ணுறாங்க. தெலுங்கு சீரியல் பண்ணிட்டு இருக்கும்போது மறுபடியும் ஒரு 6 வருடம் கழிச்சு விஜய் டிவில இருந்து பாக்கியலட்சுமி சீரியலுக்கு வந்து ஆடிஷன் கூப்பிட்றாங்க. 2-3 தடவை விஜய் டிவியினுடைய சீரியலுக்கு ஆடிஷன் கொடுத்து அவங்களுக்கு கிடைக்கல. அப்படி இருக்கும்போது இந்த சீரியல்ல வந்து கிடைச்சிருது, ப்ரொமோ வரையும் வர்றாங்க. அந்த டைம்ல அந்த ரெட் கார்டு கொடுத்த அந்த டேரக்டர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து பேசுறாரு, இந்த பொண்ணு சரியில்லை, இந்த பொண்ணு ஒழுங்கா ஷூட்டுக்கு வராது, இந்த பொண்ணு 3 மணிக்கே போயிடும், இந்த பொண்ணை வேணாம், இந்த பொண்ணை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கன்வின்ஸ் பண்றாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில பாக்கியலட்சுமி டீம் இல்லை, இந்த பொண்ணு இந்த கேரக்டருக்கு செட் ஆகும், நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஒரு 5 வருடத்துக்கு மேலே அந்த சீரியல் வந்து போகுது. அந்த சீரியல் போகும்போது அந்த டேரக்டர்கிட்ட கேட்குறாங்க, அவர் சொன்னார்ல ரெட் கார்டு கொடுத்த ஒரு நபர், அவர் சொன்ன மாதிரி நான் எதுவும் லேட்டாக வந்தேனா, இல்லை நான் எதுவும் ஆட்டிடியூட் காட்டினா அப்படின்னு சொல்லும்போது அப்படிலாம் இல்லை, எங்களுக்கு எல்லாமே செட் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படி தான் அவங்களுடைய ஜேர்னி இப்போ பிக் பாஸ் வரையும் வந்து வந்திருக்கு. பட் இருந்தாலும் திவ்யா கணேஷ் வந்து இமோஷனல் ஆகி நீயா நானா ஒன்று பேசியிருப்பாங்க. என்ன பேசியிருப்பாங்க அப்படின்னா, நான் வந்து சீரியலில் ஒரு மருமகளாக நடிக்கும் போது பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க இந்த மாதிரி ஒரு மருமக வேணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் ரியல் லைஃப்ல சீரியலில் நடிக்கிற பொண்ணை மருமகளாக ஏற்றுக்க மாட்டாங்க.
அது ரொம்ப வருத்தமாக இருக்கும். நாங்களும் ஒரு வேலை தாங்க பார்க்குறோம். காலையில் 8 மணிக்கு போவோம், ஈவினிங் 6 மணிக்கு வந்துடுவோம், இல்லை சம்டைம்ஸ் 7 மணிக்கு வந்துடுவோம். இது வந்து ஒரு வேலை மாதிரி தான். இதுவும் அங்கே 30-40 பேர் இருப்பாங்க, வேலை பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம். அதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து நான் கார் வாங்கிட்டேன், எனக்கு தேவையான விஷயங்கள் வாங்கிட்டேன், பணம் சம்பாரிச்சிட்டேன், அப்படி இருந்தாலும் ஏமா என்ன இந்த நடிப்பு ஃபீல்டில் விட்ட, ஏதோ ஒன்று மிஸ் பண்ண மாதிரி இருக்குமா, நீ அப்போதையே நான் வேணான்னு சொல்லியிருக்கலாம்லம்மா, இந்த ஃபீல்டே வேணான்னு சொல்லியிருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட பேசுவாங்களாம். அப்போ அவங்க அம்மா சொல்லுவாங்களாம் டிஸ்டினி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருந்தாலும் இந்த மீடியா ஃபீல்டு இல்லாமல் நான் ராமநாதபுரத்திலே ஒரு சாதாரண பொண்ணா காலையில் வேலை பார்த்துட்டு ஈவினிங் வர்ற பொண்ணா அங்கே இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப ஜாலியாக இருந்திருப்பேன். ராமநாதபுரத்தில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப உண்மையாக இருந்தாங்க. இந்த மீடியாவில் ஒரு சில நேரம் ஃப்ரெண்ட்ஸ்னு வர்றாங்க, ஒரு சிலர் உண்மையாக இருக்காங்க, நிறைய பேர் வந்து ரியலாக இல்லை, அது ரொம்ப ஹர்ட் பண்ணுது, அது முதுகுல குத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தையும் வந்து அவங்க ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக நான் இப்போ கேதர் பண்ணது எல்லாமே வந்து அவங்களுடைய ஒரு 10-15 இன்டர்வியூ பார்த்து என்னோட ஸ்டைலில் அவங்களுடைய ஜேர்னியை வந்து நான் சொல்லியிருக்கேன். அவங்க கடந்து வந்த பாதையில் அவங்க ஸ்டைலில் எப்படி பேசினாங்கன்றது எனக்கு தெரியாது, சரிங்களா? இவங்களுடைய ஜேர்னியை வந்து பார்க்கும்போது நான் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்ச விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பிரேக்கப் அப்படின்றது லவ் பண்ணும் போதோ இல்லை திருமணத்துக்கு பிறகோ இல்லை திருமணம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில மாதங்கள்லையோ இந்த பிரேக்கப் அப்படின்றது யாராக இருந்தாலும் மிகப்பெரிய பெயின்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் ஸ்ருதி மந்தனா அப்படின்றவங்க வந்து ஸ்டாரு, ரீசெண்டாக நடந்தது இல்லைங்களா? அவங்க மிகப்பெரிய ஸ்டாராக இருக்கும்போது பிரேக்கப் ஆன அந்த நொடி எத்தனையோ பிளேயர்ஸை வந்து எதிராக வந்து ஃபைட் பண்ணி ஜெயிச்சிருக்கிறாங்க, எவ்வளவோ மேட்சை வந்து வின் பண்ணியிருக்காங்க. அந்த நொடியில அந்த பிரேக்கப்பை வின் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த மேரேஜ் நின்று போச்சு. அந்த டைம்ல அவங்க அண்ணன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கிட்டக்க அது வந்து ஒரு 24 ஹவர்ஸ் தான் அந்த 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 பிரேக்கப்லேருந்து வெளியே வர்றதுக்கு ஆயிருக்கு. ஆனாலும் அது ஒரு மிகப்பெரிய நரக வேதனை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அவங்க அண்ணன் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஸ்ருதி மந்தனா அவர்களுடைய சின்ன வயசு அந்த கிரிக்கெட் ஆன ஃபோட்டோஸ்லாம் அப்படியே எடுத்து வச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வைக்கும் போது அவங்களுக்கு நிறைய விஷயம் ரீகால் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா, அவங்க வந்து மகாராஷ்டிரா சங்கிலி அப்படின்ற ஏரியாவில் பிறந்தவங்க. அவங்க அப்பா வந்து ஒரு டெக்ஸ்டைல் அந்த பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அவருக்கு கிரிக்கெட் ஆகணும்னு ஆசை, ஆனால் ஆகலை. அவங்க பையனை கிரிக்கெட் ஆக்கணும்னு நினைச்சாங்க. அவங்க பையனும் வந்து நிறைய மேட்சஸ்ல ஆடி ராகுல் டிராவிட் பேட் கொடுக்குற அளவுக்கு பெரிய பிளேயராக மாறுறாரு. ராகுல் டிராவிட் சைன் போட்ட பேட்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவங்க அண்ணனுடைய பேட்டிங்கை பார்க்குறாங்க. அண்ணன் லெஃப்ட் ஹேண்டு, இவங்க வந்து ரைட் ஹேண்டு தான். ஸ்ருதி மந்தனா ரைட் ஹேண்டில் தான் சைன்லாம் வந்து போடுவாங்க. ஆனால் அண்ணன் லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிறதுனால அந்த பேடு அந்த க்ளவுஸு இதெல்லாம் லெஃப்ட் ஹேண்டு பிளேயருக்கான க்ளவுஸும் பேடும் தானே இருக்கும். அதை வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அண்ணனை மாதிரி இவங்க விளையாண்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அப்படி ப்ராக்டிஸ் பண்ணி விமன் கிரிக்கெட்டில் ஆடி 11 வயசுல அண்டர் 19ல செலக்ட் ஆகிறாங்க. அந்த ஏரியாவில் பரபரப்பாக பேசப்படுறாங்க. அப்படி பேசப்படும் போது அப்பாவினுடைய சேலரி ரெண்டு பேருனுடைய கிரிக்கெட்டு எக்ஸ்பென்சிவ்க்கு வந்து பத்தலை.
அப்படி இருக்கும்போது அண்ணன் முடிவு எடுக்கிறாரு, ஆண்கள் கிரிக்கெட்ல செலக்ட் ஆகிறதுன்றது ரொம்ப கஷ்டம், பெண்கள் கிரிக்கெட் வந்து இப்போதான் உருவாகிட்டு இருக்கு, என் தங்கச்சி என்னை விட பெட்டரா ஆடுறா, அதனால அவளுக்காக நான் கிரிக்கெட்டை தியாகம் பண்றேன்னு. நார்மலா நிறைய வீடுகள்ல ஆண்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, பெண்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனா அங்க என் தங்கச்சிக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவர் பேங்க் வேலைக்கு போனார். இந்த விஷயம் எல்லாம் அவங்களுக்கு வந்து ரீகலெக்ட் ஆகுது. என் அண்ணன் பண்ண தியாகம், என் அப்பா பண்ண தியாகம். ஸோ இந்த பிரேக்கப் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளை வந்து உடச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பேட்டை தூக்கி அந்த பிரேக்கப், அந்த கால்ட் ஆஃப், அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் அடுத்த நாளே பிச்சில் வந்து பேட்டோட நிற்பாங்க. ஸ்ரீலங்காக்கு எதிரான அந்த மேட்ச்சு, WPL match இவங்க ஆட மாட்டாங்க அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்கும்போது அவங்க ஆடுறேன்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் மோடு ஆன் ஆச்சு. அப்போ நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் பிரேக்கப் ஆயிருந்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் உங்கள் கெரியரில் இன்னும் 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 நிறைய ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த சொசைட்டி ஒரு சில நேரம் ஏதாவது சொல்ல தான் செய்யும். என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அந்த பொண்ணு ஐடியில் ஒரு பையனை லவ் பண்ணாங்க, பிரேக்கப் ஆச்சு. பிரேக்கப் ஆகி நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருப்பாங்க. நைட்டு ஃபுல்லாக அழுது அழுது கண்ணெல்லாம் வீங்கியிருக்கும். அந்த கண்ணு வீங்கியிருக்கும், அப்புறம் அழுதுருப்பாங்க. இதை மறைக்கணும் அப்படின்றதுக்காக மேக்கப் போட்டு போயிருப்பாங்க. ஆனால் அந்த பிரேக்கப் ஆனது தெரியும் பார்த்தீங்களா, அந்த ஐடி கம்பெனியில் அங்கே சுற்றி இருக்கிறவங்க இப்போதான் ஒருத்தனை பிரேக்கப் பண்ணா அதோட பளபளன்னு மேக்கப் போட்டு வர்றா, அடுத்து யாரை வந்து கரெக்ட் பண்ண போறான்னு தெரில அப்படின்ற மாதிரி காது பட பேசுவாங்க. அடுத்து யார் வாழ்க்கையை கெடுக்க போறான்னு தெரிலன்னு சொல்லிட்டு காது பட பேசுவாங்களாம். அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் மியூச்சுவலாக தான் வந்து பிரிஞ்சோம், ஆனால் என்ன மட்டும் இப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இது ஆணுக்கும் நடக்கும், பெண்ணுக்கும் நடக்கும். மனவலி அப்படின்றது ஆணுக்கும் இருக்குது, பெண்ணுக்கும் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த பொண்ணு உடஞ்சி போய் ஒபிசிட்டி அதிகமாகி நிறைய சாப்பிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகி பிபிலாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்க எடுத்த முடிவு, அவங்க தனக்குத்தானே எடுத்த முடிவு, என் கெரியரில் ஃபோக்கஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய நிறைய வந்து அந்த சைக்கிளிங்லேயும் ஃபோக்கஸ் பண்ணாங்க, ஜிம்மில் ஃபோக்கஸ் பண்ணாங்க, ஐடியில் ஃபோக்கஸ் பண்ணாங்க. இப்போ ஃபாரினில் ஒரு பெரிய போஸ்ட்டில் இருக்காங்க, மேரேஜ் ஆகி ஹாப்பியாக வந்து இருக்காங்க. அப்போ நீங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் பிரேக்கப் ஆகி இருந்தீங்க அப்படின்னா விழ போறீங்களா இல்லை எழ போறீங்களா? நிச்சயமாக அந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.